அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். சில பேருக்கு தனிமை என்பது வரம், அதுவே சில பேருக்கு தனிமை என்பது சாபம். சில பேர்கள் நண்பர்களை சுற்றி வைத்துக் கொண்டால் கூட தனிமையாக நினைப்பாங்க. அதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தோம்னா, அவர்கள் மனம் தனியாக செயல்படுவதுதான். நம்மளை சுற்றி 1000 பேர்கள் இருந்தாலும் ஒவ்வொரு மனிதனுக்கும் சில நேரமாவது தனிமை அவசியம். ஒரு மனிதன் தனிமையாக இருப்பதற்கும் தனியாக இருப்பதற்கும் நிறையவே வித்தியாசம் உள்ளது. சிலருக்கு தனிமை என்பது பெரிய கஷ்டமாகவே இருக்காது. ஆனா சில பேருக்கு தனிமை என்பது ஒரு பெரிய வலியை கொடுக்க ஆரம்பித்துவிடும். என்ன செய்வதென்று தெரியாமல் சுத்தி சுத்தி வருபவர்களும் உண்டு. இல்லைனா வெறுத்து எதையாவது பார்த்து கொண்டே உட்கார்ந்து இருப்பவர்களும் உண்டு. இப்படி நீங்க தனிமையாக ஃபீல் பண்ணும்போது அது எப்படி சாத்தியமான வகையில கையாளலாம், அதை எப்படி நல்ல வழியில் தொடரலாம், வாங்க இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். தனிமை வருவதற்கு வயது ஒரு காரணம் அல்ல. சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை இந்த தனிமையை ஃபீல் பண்ணி கொண்டுதான் இருக்காங்க. உறவுகள்ல சிக்கல், சமூக ஒதுக்களிப்பு, வாழ்க்கை பிரச்சனை இவற்றிற்காக தனிமையை நாடிச் செல்பவர்கள் பல பேர் இருக்காங்க. எப்பொழுதுமே ஒரு சிக்கல் ஏற்பட்டுச்சுன்னா அந்த சிக்கலை தீர்ப்பதற்கு முன் அது எதனால ஏற்பட்டது என்று ஆணிவேரை கண்டறியணும். அந்த சிக்கலுக்கான காரணத்தை கண்டறிவதுதான் மிகவும் முக்கியம். அதே மாதிரிதான் முதல்ல உங்க தனிமையின் காரணத்தை கண்டறியுங்கள். அதுவே உங்களுக்கான சரியான தேடல்களுக்கு வழிவகை செய்யும். அது நெருங்கிய அன்பானவரின் மரணமாக இருக்கலாம், உங்க உறவில் நட்பில் சந்தித்த துரோகமாக இருக்கலாம். இந்த காரணங்கள் உங்களுக்கு தனிமையை தூண்டியிருக்கலாம். இப்படி உங்கள் தனிமைக்கு பின்னால் இருக்கும் காரணத்தை நீங்களே கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். முதலில் உங்கள் தனிமையை போக்க இந்த உலகத்துல ஏராளமான விஷயங்கள் உள்ளன. அது உங்கள் செல்ல பிராணியாக இருக்கலாம், இயற்கை சூழலாக இருக்கலாம், திரைப்படங்கள், இப்படி எது வேண்டுமானாலும் இருக்கலாம். உங்களுக்கு செல்ல பிராணிகள் பிடிக்கும் என்றால் ஒரு நாய் அல்லது பூனையை தத்தெடுத்து அன்பு பாராட்டி வளர்க்கலாம். மனிதர்கள் உங்களிடம் அன்பு செலுத்த நிபந்தனை வைத்திருப்பாங்க. ஆனா வளர்த்த பிராணிகள் அப்படியல்ல, உங்கள் மீது நிபந்தனை இல்லாத அன்பை வைத்திருக்கும். அதே மாதிரி புத்தக வாசிக்கும் பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள்.
நீங்க தினமும் புத்தகம் வாசிக்கும் பொழுது அது உங்களுக்கு நேர்மறையான எண்ணங்களையும் மகிழ்ச்சியையும் தரும். அதுபோல உங்களுக்கே தெரியாமல் உங்களுக்குள் நிறைய திறமைகள் இருக்கலாம். பெயிண்டிங் செய்வது, கவிதைகள் எழுதுவது, சமைப்பது, நடனமாடுவது, இது போன்ற ஏராளமான திறமைகள் உங்களிடம் இருக்கலாம். இந்த மாதிரி உங்க திறமைகளை நீங்க வெளியே கொண்டு வந்தீங்கன்னா நீங்க உங்க தனிமையை போக்கலாம். இந்த மாதிரி உங்க படைப்பாற்றலை நீங்க வெளியே கொண்டு வருவதன் மூலம் உங்க திறமையும் வளரும், உங்க தனிமையும் போகும். நீங்க தனிமையிலிருந்து வெளியே வர உங்களுக்கு பிடித்த விஷயங்களை செய்யுங்கள். உங்களுக்கு பிடித்த ரெஸ்டாரண்ட் செல்வது, பிடித்த உணவுகளை ஆர்டர் செய்து சாப்பிடுவது, உங்களுக்கு பிடித்த ஊர்களுக்கு பயணம் செல்வது, உங்களுக்கு பிடித்த நண்பர்களுடன் உரையாடுவது, இது போன்ற உங்களுக்கு பிடித்த விஷயங்களை உடனே செய்யுங்கள். இது நிச்சயமாக உங்கள் தனிமைக்கு மருந்தாக அமையும். நீங்க தனிமையாக இருந்தால் சமூகத்துல எவ்வளவோ குழுக்கள் உள்ளன, அதுல சேர்ந்து கொள்ளுங்கள். அங்கே ஏராளமான தொண்டு செய்பவர்கள் இருப்பாங்க. அவர்களிடம் உங்கள் கஷ்டங்களை நீங்க பகிர்ந்து கொள்ளலாம். முடிந்தால் அவர்களுடன் சேர்ந்து மற்றவர்களுக்கு நீங்க சேவை செய்து மகிழலாம். இதனால் நிச்சயமாக உங்கள் தனிமை போய்விடும். உங்கள் தனிமையை போக்க அடுத்தவருக்கு உங்களால் முடிந்த அளவு உதவி செய்யுங்கள். நீங்க செய்யும் உதவியால் அவர்கள் அடையும் மகிழ்ச்சி உங்களுக்கும் மகிழ்ச்சியை தரும். நீங்க தனிமையாக ஃபீல் பண்ணும்போது இயற்கையுடன் நேரத்தை செலவிடுங்கள். இயற்கை ஒன்றே போதும் உங்க மனதின் பாரங்களை ஆற்ற. அதனால நீங்க தனிமையில் இருக்கும்போது இயற்கை காட்சிகளை கண்டு மகிழுங்கள். நீங்க தனிமையில் சும்மா உட்கார்ந்து கொண்டே நேரத்தை செலவிடுவதை விட ஒரு அழகான தோட்டம் அமைத்து பராமரித்து வாங்க. இது உங்கள் தனிமையை எதிர்த்து போராட உதவியாக இருக்கும். அதுபோல உங்கள் பழைய நண்பர்களை தேடிச் சென்று அவர்களுடன் மனமிட்டு பேசுங்கள். உங்களை சுற்றி நம்பிக்கையான ஆதரவான நண்பர்கள் இருப்பது உங்கள் வாழ்க்கையை அழகாக்கும். உங்கள் தனிமையை போக்க அவர்களின் அன்பு உங்களுக்கு மருந்தாக அமையும். அதுபோல உங்களுடைய தனிமையை போக்க புதிய இடங்களுக்கு பறந்து செல்லுங்கள். பயணத்தை ஒரு தெரப்பினே சொல்லலாம். அதனாலதான் புதிய புதிய இடங்களுக்கு போகும்போது உங்களுக்கு புதிய புதிய அனுபவங்கள் கிடைக்கும்.
புதுவிதமான மனிதர்கள், புதுவிதமான கலாச்சாரம், புதுவிதமான உணவுகள் என்று உங்கள் தனிமைக்கு தீனி கிடைத்துக் கொண்டே இருக்கும். இப்படியே போனால் உங்கள் தனிமையும் கொஞ்சம் கொஞ்சமாக மறைந்து போகும். உங்களுக்கு பிடித்த இசை உங்கள் தனிமையை போக்க கிடைத்த மிகப்பெரிய ஆயுதம். அதனால நீங்க தனிமையில் இருக்கும்போது உங்களுக்கு பிடித்த பாடல்களை கேட்டு மகிழுங்கள். இது உங்களுடைய தனிமையை மட்டும் போக்குவதல்ல, உங்களுடைய மன அழுத்தத்தையும் குறைக்கும். உங்கள் குடும்பத்தாருடன் அதிக நேரம் செலவழியுங்கள். அவர்களுடன் மனமிட்டு பேசுங்கள். அவர்களுடன் சேர்ந்து விளையாடுங்கள். அவர்களின் ஆறுதல் உங்களுக்கு ஊக்கமளிக்கும். அது மட்டுமல்லாது உங்களுடைய எதிர்மறையான எண்ணங்களிலிருந்து உங்களை வெளியே கொண்டு வரும். உங்கள் தனிமையிலிருந்தும் நீங்கள் வெளியே வந்துவிடலாம். அதனால் உங்கள் குடும்பத்தாருடன் சேர்ந்து பேசுங்கள், சாப்பிடுங்கள், பயணம் செல்லுங்கள், அதிக நேரம் செலவழியுங்கள். ஸோ இனி உங்க தனிமையை போக்க இதுல ஏதாவது ட்ரை பண்ணுங்க, ஜாலி ஆயிடுவீங்க. வாழ்க வளமுடன், நலமுடன் அனைவரும். நன்றி.